ஹலோ மக்களே, welcome back R S Tamil. America இந்தியாவுக்கு விதிச்சிருக்க இறக்குமதி வரி வரி அதாவது ரெசிப்ரோக்கல் டேரிஃப், இதை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்திய நேரப்படி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஏப்ரல் மாதம் மூணாம் தேதி விடியகாலை மூணு முப்பது மணி அளவில் உலக நாடுகளுக்கு அமெரிக்க அதிபர் இறக்குமதி வரிக்கான அறிவிப்பை விடுறாரு. இந்த அறிவிப்பில் உலக நாடுகளுக்கு அமெரிக்கா இறக்குமதி வரி எந்தெந்த நாடுகளுக்கு எவ்வளோ எவ்வளோ விதிக்குது அப்படிங்கிற டீட்டெயில் இருக்கு. இதில் இந்தியாவுக்கு அவர் எவ்வளோ வரி விதிச்சிருக்காரு, அதனால் என்ன அமெரிக்காவுக்கு பயன் பெறும் அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்தியாவுக்கு அமெரிக்கா இருபத்தாறு சதவீதம் இறக்குமதி இறக்குமதி வரி விதிச்சிருக்காங்க. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா எல்லா பொருட்களுக்கும் இந்த வரியா அப்படின்னா கிடையாது. ஒரு சில இறக்குமதி வரிகளுக்கு மட்டும்தான் இது பொருந்தும். எது உதாரணத்துக்கு மருத்துவம், புக்ஸ், எரிபொருள், இதுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வரி பொருந்தாது அப்படிங்கிறதையும் மென்ஷன் பண்ணியிருக்காங்க.
ஓகே, இந்த வரியெல்லாம் எதுக்காக விதிக்கிறாங்க? ஒரே நோக்கம்தாங்க, உள்நாட்டு உற்பத்தியை அதிகரிக்கணும். ஏன்னா வெளிநாடுகள்ல இருந்து இறக்குமதி ஆகிற பொருளுக்கு அதிக வரி விதிக்கும் போது அந்த பொருளோட விலை அதிகமாகும். அப்படி இப்போ அந்த பொருளோட விலை அதிகமாச்சு அப்படின்னா மக்கள் அதை அவாய்ட் பண்ணிட்டு உள்நாட்டு பொருள்களில் வரி கம்மியாக இருக்கிற, விலை கம்மியாக இருக்கிற பொருட்களை வாங்க முயற்சிப்பாங்க. இதுதான் அதோட பிரதான நோக்கமாக. இந்த வரி எப்பயிலிருந்து அமலுக்கு வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதம், அதாவது வருகிற ஏப்ரல் ஒன்பதாம் தேதி இரவு பன்னெண்டு மணியிலிருந்து உங்களுக்கு அமலுக்கு வரும் அப்படிங்கிறத அறிவிச்சிருக்காங்க. இதோட இல்லாம அவர் இன்னொரு முக்கியமான அறிவிப்பையும் இதுல அறிவிச்சிருக்காரு. அப்படி என்னது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வெளிநாடு, அதாவது அமெரிக்க நிறுவனங்கள் வெளிநாடுகளில் உற்பத்தி நிலையங்கள் வைத்து அதை அமெரிக்காவுக்கு இம்போர்ட் பண்றீங்க அப்படின்னா அதோட வரிகளை கம்மி பண்றதுக்கு உங்களுக்கு ஒரே வழிதான் இருக்கு. உங்களோட உற்பத்தி நிலையங்களை அமெரிக்காவுக்கு மீண்டும் கொண்டு வந்துருங்க அப்படிங்கிறதையும் அறிவிச்சிருக்காரு.
இந்த ரெசிப்ரோக்கல் டேரிஃபை பற்றி சுருக்கமாக எவ்வளோ முடியுமோ அந்த அளவுக்கு உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். இதோட டீட்டெயில்டு விளக்கம் வேணும், வீடியோ வேணும் அப்படின்னா நீங்கள் கமெண்டில் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு அதுக்கான ஃபுல் லென்த் வீடியோ அப்லோட் ஆகும். மக்களே, இன்னொரு நல்ல வீடியோவில் உங்களை வந்து சந்திக்கிறேன். Tata, bye bye, see you.